Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம the boxer மங்காவோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம்.
Episode twenty nine எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கதையோட கிரியேட்டர் அவரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதா இருக்கும். இது கரெக்டாக நடந்து பதினாறு வருஷம் இருக்கும். நான் என்னோடய மிடில் ஸ்கூலராக இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸோட பேஸ்கெட் பால் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஆப்போனன்ட் போட்ட பால் அவ்வளோ ஹைட்டாக போச்சு. அப்போ நான் எனக்கே தெரியாமல் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடியாந்து அவ்வளோ பெரிய ஹைட்டில் அந்த பந்தை அசால்ட்டாக பிடிச்சேன். அந்த ஒரு மொமெண்ட் எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, நான் ஏதோ பறக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னோடய ஃபஸ்ட் டைமாக அந்த ஃபீலிங்ஸை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இந்த லா ஆஃப் கிராவிட்டியே நான் மிஞ்சி போன மாதிரி இருந்துச்சு. அதுதான் என்னோடய வாழ்க்கையிலே நான் பண்ண first and last perfect jump. நான் அதே மாதிரி ட்ரை பண்ணேன், ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி முட்டியெல்லாம் வளைச்சி ஹிப்பையும் ரொட்டேட் பண்ணி ஜம்ப் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணேன். பட் நான் எத்தனை முறை ட்ரை பண்ணாலும் அது மாதிரி பெர்ஃபெக்டான டைமிங் வரவே இல்லை. நான் எண்ணவே முடியாத அளவுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் என்னால் அதை திரும்ப பண்ணவே முடியலை. அதே மாதிரி தான் நான் பார்த்த அனதர் ஸ்டோரி. இது என்ன மேட்ச்னு தெரில காய்ஸ். ஒரு பந்தை நம்ம பார்க்கணுன்னா நம்மக்கிட்ட பெர்ஃபெக்டான டைமிங் தெரியணும். அப்போ தான் அந்த பாலில் இருக்க ஸ்டிச்சஸ் முதற்கொண்டு நம்மளுக்கு தெரியும். அது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ரிஃப்ளெக்டே பண்ண முடியும். The same story தான் நிறைய லெஜெண்டான மொமெண்ட்டையும் நான் சொல்கிறேன். ஆப்போசிட்டில் எவ்வளோ பேர் நின்றாலும் சரி, ஒருத்தன் பெர்ஃபெக்டான டைமிங் தெரிஞ்சால் மட்டும் அசால்ட்டாக கோல் போடலாம். அவர் சொல்லி முடிக்கிறக்குள்ளே அப்படி வளைஞ்சு வந்து கோல். கோல் கீப்பருக்குனா சரியான ஷாக்கு. இங்கிட்டு பார்த்தா டென்னிஸ். டென்னிஸில் அவர் அடிக்கிற அடி ஆப்போனண்ட்டுக்கு சரியான ஷாக்கு. என்னன்னு பார்த்தா அவர் காலு கீழே அவன் அடித்த ஃபோர்ஸில் பந்து புதஞ்சிருச்சு அந்த மண்ணுக்குள்ளே. காய்ஸ் அப்படியே நம்ம ஃபைட் சீன் பண்ணுறான். ஜீன் அவ்வளோ ஸ்பீடாக மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஹீரோவை வளைச்சு வளைச்சு அட்டாக் பண்ணுறான். பட் ஹீரோ எல்லாத்துலேருந்தும் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான். அதுவும் அவன் எப்படி எஸ்கேப் ஆகிறான்னா, அவன் நின்ற இடத்துலேருந்தே அங்கிட்டும் இங்கிட்டும் வளைஞ்சு ஒரு அடி கூட படலை அவன் மேலே. ஜீன் திங்க் பண்ணுறான், அவன் ஏதோ நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ண போகிறான். பார்த்தா அவனோட கால் எப்படி வைக்கிறான்னு பார்த்தே அவன் கணிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் ரிஸ்ட்டில் வெயிட்டை போட்டுக்கிட்டு இருக்கான். கண்ணை இப்படி பார்க்குறான்னு பார்த்தோன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு அவன் எனக்கு நேராக வரப்போகிறான்னு. சொல்லி முடிக்கிறக்குள்ள ஹீரோ அதே ஆங்கிளில் வந்துக்கிட்டு இருக்கான். கீழே குனிஞ்சு ஒரு அடி கூட படலை. இதுதான் பெர்ஃபெக்டான டைமிங்கா, இந்த வாங்கிக்கன்னு அடிக்கிறான். ஹீரோ அதையும் அப்படியே கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஓ அடிக்கிறியாப்பா அப்படின்னு பார்த்தது இல்லாமல் திரும்பி ஒரு பஞ்சு ஹீரோ கொடுத்தான் கொடு. கமாண்டருக்குன்னா சரியான ஷாக்கு. இந்த புதுசாக வந்த பையன் சாம்பியனுக்கே டஃப்பு கொடுக்குறது இல்லாமல் திரும்ப வேற பஞ்ச் பண்ணுறான். அவனுக்கு உறைஞ்சு போயிட்டான். இவன் மனுஷன்தானா உண்மையா? நான் இவனை மாதிரி ஒரு சேலஞ்சரை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நானும் என்னோட பத்து வருஷமாக கண்டினியூஸாக பாக்ஸிங் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இவனை மாதிரி ஒரு ஆப்போனண்ட்காக தான் நான் வெயிட் பண்ணேன். இங்கே கேக்கு சரியான சிரிப்பு. What a surprise! நீ உண்மையாகவே நல்ல பாக்ஸர் தான், ஆனால் உன்னை ஜீனியஸ் மட்டும்தான் சொல்ல முடியும். பட் இப்போ நீ ஒரு பார்டர் லைனில் நிற்கிற மான்ஸ்டர்ரா. நீ காட்டு, உண்மையாகவே உன் டேலண்ட்டு எஃபோர்ட்னால தான் நீ உள்ளே வந்தியான்னு கே சிரிக்கிறாரு. ஏன்னா எப்போல்லாம் சோல்ஜர்ஸ் பேட்டில் ஃபீல்டில் ரொம்ப நேரம் இருக்காங்களோ அப்போ எல்லாம் அவங்க அந்த மொமெண்ட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நானுமே ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருந்திருக்கேன். பார்த்தா ஒரு கண்ணாடி அப்படி வெளியே திருப்புறாரு. பார்த்தா அந்த கண்ணாடிலே அக்யூரேட்டாக சொல்கிறானுங்க. அப்படி சாகிற கண்டிஷன் வந்தாலும் நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவர் தைரியமாக அப்படி போயிருக்கார். முதல்ல பேட்டில் ஜெயிக்கணும்னா நம்ம tension, life and death situation வந்தாலும் சரி அதை எதிர்கொள்ள தெரியணும். அந்த மொமெண்ட்டில் நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற பாரு, உன்னை ஒருத்தன் கூட தொட முடியாது. உன் ஹார்ட்டு உன் பேச்சை கேட்கும், ஆனால் சாவு உன் கண்ணு முன்னாடி தெரியும். பட் அந்த மொமெண்ட்டில் நீ டைமிங்கை அசால்ட்டாக பார்க்கலாம். பார்த்தா அந்த புல்லட் வரதை அவர் சைடு கண்ணால் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதைத்தான் டைமையே ஸ்டாப் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. கேஸ் வராரு. எல்லா ஹியூமனுமே அவன் பிறக்கும் போதே பொட்டென்ஷியல் இருக்குது. பட் அந்த பொட்டென்ஷியல் எப்போ எக்ஸ்ட்ரீமுக்கு போகும்னா ஒன்றை மாதிரி ஹியூமன் எபிலிட்டியை சர்பாஸ் பண்ண ஒருத்தனால் பார்க்குறப்ப மட்டும்தான் உன்னால் அதை பண்ண முடியும். நீ அதில் சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் சரி நீ இருக்க வாய்ப்பே இல்லை. அதுலேருந்து தப்பிக்கணும்னா நீ ஒரே வழி தான் இருக்குது, உன்னோட டாஜிங் ஸ்கில் மட்டும்தான். அதுக்கும் நீ உன் பாடி ஃபுல் கண்ட்ரோல் உன்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னோட நூற்றுக்கணக்கான மசில் ஃபைபர்ஸும் உன் பேச்சை கேட்கும். அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த பாலோட த்ரெட்டே உனக்கு தெரியும். தெரிஞ்சது இல்லாமல் அதை ரிஃப்ளெக்ட்டும் பண்ண முடியும். இதை தான் பெர்ஃபெக்ட் ஆஃப் டைமிங்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஃபுட்பால்லையும் எத்தனை பேர் இருந்தாலும் சரி டைமிங் அண்ட் பெர்ஃபெக்டாக இருக்கணும். அட் the same time உன்கிட்ட பவரும் இருக்கணும், ரெக்கார்டை பிரேக் பண்ணவும் தெரியணும். உன்னை பார்த்தாலே இவன் அன்ப்ரோக்கன்னு நினைக்க வைக்கணும். அதுவும் லாங் டைமாக இருக்கணும். ஜீனை பற்றி திங்க் பண்ணுறாரு. உன் எபிலிட்டி, உன்னோட பெர்ஃபெக்ஷன் ஆஃப் டைமிங் எல்லாத்தையும் காட்டு. பார்த்தா அவன் டெரராக இருக்கான். நான் வெயிட் பண்ணுறேன். ஏன் வெயிட் பண்ணுறேன்னா உனக்கு எதிராக உன்ன மாதிரி சர்ஃபாஸ் பண்ண ஒருத்தனை இறக்கியிருக்கான்டா. பார்த்தா ஹீரோ எல்லா பஞ்சிலேருந்தும் கீழே குனிஞ்சு எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான். பாக்ஸிங்கிறது ரெக்கார்டை பிரேக் பண்ணுறது கிடையாது. பாக்ஸிங்கிறது ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற யார் எபிலிட்டி கூடன்னு பார்க்குற மேட்ச் மட்டும்தான். இது ஆப்போனன்ட் ஸ்ட்ராங்காக இருக்கான் வீக்காக இருக்காங்கிறது அடுத்தது. இது ரெண்டு பேரோட ஸ்ட்ரென்த்தை செக் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் பார்க்கணும். இங்கே உங்கள் கோச்செல்லாம் பார்த்துக்கு இருக்காரு. ஜீன் கே சொல்கிறாரு, நீ காட்டு, இவ்வளோ நாளாக நீ என்ன பண்ண நினச்சியோ அதை காட்டு, ஏன்னா நீ தானே உன் லிமிட்ஸ் எல்லாம் சர்ஃபாஸ் பண்ணுவோன்னு சொல்லி தெரிஞ்ச, அதை எங்களுக்கு காட்டு. ஹீரோ எல்லாத்துலேருந்தும் டாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கான், ஒரு அடி கூட படலை. ஏன்னா நீ அடிக்கிறது அவன்கிட்ட ஒரு ட்ரூ பவரே இருக்குடா. பார்த்தா ஹீரோ ஒரு அடி கூட படல, அவனும் திரும்பி அடிக்கிறான், அவனும் எஸ்கேப்பு, மாற்றி மாற்றி பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க கண்டினியூஸாக. இங்கே ஆடியன்ஸ் எல்லாம் கத்துறாங்க, ஏய் முதல்ல யார் அடிக்கிறான்னு பார்ப்போண்டான்னு கத்துறாங்க. ஏன்னா மொதல் ப்ளோ யார் மேலே விழுகுது, ரொம்ப ஆர்வமாக இருக்கும்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. யாராச்சும் ஒரு ஆள் முதல்ல அடிங்கடான்னு வேற கத்துறாங்க. இங்கே கமாண்டேட்டருக்கு சரியானது அன்பிலீவபிள், என்ன ஒரு கிரேட்டான ஸ்பீடு, என்ன ஒரு கடுமையான போர். இப்போ நடக்கிற டென்ஷன் ஒரு கத்தியை வச்சு எங்களை குத்துற மாதிரி அவ்வளோ பரபரப்பாக இருக்குது. முதல்ல யார் அந்த சமநிலை அடைய போகிறா? கே சொல்கிறாரு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நிற்கிறாரு. இங்கே ஜீன் திங்க் பண்ணியிருக்கான், அவன் இப்போ என்ன பண்ண போகிறான், அவன் லாங் ரேஞ்சிலேருந்தே இந்த அளவுக்கு இது பண்ணுறானா, அவன் திங்க் பண்ணிட்டே இருக்கான். ஹீரோ பார்த்தா அசால்ட்டாக நிற்கிறான், பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ தான் முன்னாடி கே சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருது. நாளைக்கு உன்னோட டெபியூட் மேட்ச்ரா, நீ இது வரைக்கும் பார்த்த டைட்டில் மேட்செல்லாம் உனக்கு புரிஞ்சா, அதை பற்றி நீ எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறியா? அவன் சொல்கிறான், யா சொல்லணும், நான் அதே மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் மூவ் பண்ண நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறான். ம் சொன்னது இல்லாமல் அவர் சிரிக்கிறாரு. இமிடியேட் பண்ணுறியா? நான் அதை பற்றி சொல்லடா, நீ எப்பயுமே நீ பார்த்த வீடியோஸ்லேருந்து என்ன கற்றுக்கணும் தெரியுமா? அவன் ஏன் அதுலேருந்து டாச் பண்ணலை, அவன் ஏன் அந்த அளவுக்கு மூவ் பண்ணுறான், அவன் ஏன் பஞ்சிங்கை கம்மியாக பண்ணுறான்னு தானே திங்க் பண்ணணும். நீ அதுலேருந்து என்ன கற்றுப்பனா, அவனோட ஃபுல் மூமெண்ட்டை நீ வாட்ச் பண்ணணும். பட் எப்பயுமே அவனோட மூவை நீ இமிடேட் பண்ணக்கூடாது. Think yourself and decide yourself. ஒன்றை மாதிரி திங்க் பண்ணு, ஒன்றை மாதிரி முடிவெடு. நீ ஆப்பனோட மூவை காப்பி பண்ண என்னைக்கு நினைக்காத. அவனோட பாடியை லிசன் பண்ணு, என்ன பண்ணுறான்னு. அதை யாபகம் வந்தானே உன்னால் என்ன பண்ண முடியும்னு காட்டுன்னு சொன்னதும் யாபகம் வந்துருச்சு. எப்பா ஹீரோ பீஸ்ட் மோடி, ஹீரோவோட ஹாஃப் பவரை பாருங்க காய்ஸ், ரெடியாக நிற்கிறான். ஒரு லாரி ஒரு சின்ன காரை அடிச்சு தூக்க போனால் எப்படி நிற்கும் அது மாதிரி கேஸ் இருக்கிறாரு. இங்கே பாப் நோரிஸ்க்கும் கமெண்டேட்டருக்கும் ஷாக்கு. அவன் டக்குன்னு அவனோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணிட்டான். அவனோட வெயிட்டை ஃபுல்லாக ஃபார்வர்டுக்கு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன நடக்க போகுது இவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் எக்ஸ்ட்ரீம் வெயிட்டை ஃபுல்லாக முன்னாடி போட்டுக்கிருக்கான். புரிஞ்சு ட்ராக்கில் நிற்கிற காரை ஒரு லாரி அடித்த மாதிரி நம்மளை அடிச்சு தூக்க பார்க்குறான். பாருங்க காய்ஸ் எப்படி நிற்கிறான்னு. எப்பா அவனோட ஃபேஸ் எல்லாம் என்டையர்லி சேஞ்ச் ஆயிருச்சு. என்னோட கதை முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம ஹீரோ பார்த்து thanks வரான், என்னைய புதுசாக மாற்றினதுக்கு ரொம்ப thanks, நான் சாக போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. பார்த்தா ஹீரோட கண்ணு அப்படி இருக்குது, எந்த ஒரு எமோஷன் இல்லாமல் டெரராக பார்க்குறான். நான் இப்போ ஒன்லி டிஃபென்ஸில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படி அவன் நினைக்கிறக்குள்ள ஹீரோ அடிச்சதில் அவன் தலையே காண அந்த அளவுக்கு ஃபோர்ஸு. இங்கே பூரா பயலுக்கும் ஷாக்கு, உறைஞ்சு போய் நிற்கிறானுங்க. கே மட்டும் ஃபைனலி அவன் விழுந்துட்டான். பார்த்தா தலைவன் நாக் அவுட் ஆகிற ஸ்டேஜில் படுத்துட்டான், முடிஞ்சு. அப்போ தான் காட்டுறாங்க இதுதான் அவனோட ட்ரூ செல்ஃப். பார்த்தா ஹீரோ டீமனே வந்து இறங்குன கதையா இப்படி சைடில் பார்க்குறான். இதாண்டா என்னோட பவர். இதோட இந்த டுவெண்ட்டி நைன்த் எபிசோட் முடியுது காய்ஸ். இன்னும் கரெக்டாக ரெண்டு எபிசோடுக்கு இந்த ஃபைட் கன்டினியூ ஆகும். சும்மா தரமாக ஒவ்வொரு ஃபைட்டையும் செதுக்கியிருக்காங்க காய்ஸ். பாருங்கள் எப்பா நம்ம ஹீரோ அவனோட பாதி பவரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். லெஜண்டே கதற விடுவான். மறக்காமல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோஸையும் பாருங்கள் காய்ஸ்.